அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்போ இந்த வீடியோவில் வந்து நான் போன வீடியோவில் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் கருவளையம் உருவாவதற்கான காரணங்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவில் வந்து இந்த கருவளையம் நீக்குவதற்கான வழிகள், அதாவது டிப்ஸ் என்னென்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே கருவளையம் உருவாவதற்கு நிறைய காரணங்கள் இருக்குது, எண்ணற்ற காரணங்கள் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவில் வந்து இந்த கருவளையம் நீக்குவதற்கு என்னென்னலாம் செஞ்சால் கருவளையம் இல்லாமல் போகும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் இப்போ சொல்ல போகிறேன். கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாம். எங்களுடைய சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கை அரைத்து அவற்றில் இருக்கும் சாற்றினை, அதாவது அந்த உருளைக்கிழங்கு ஜூஸ் மட்டும் தனியாக எடுத்து அதை வந்து வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு பிறகு வந்து ஒரு காட்டன் துணியில், ஒயிட் காட்டன், இந்த காடா துணி சொல்லுவாங்க, இல்லை ஒயிட் காட்டன் துணியில் எடுத்து அந்த துணியை வந்து அந்த ஜூஸு அந்த சாற்றில் நனைத்து கருவளையம் உள்ள இடத்தில், சரிங்களா, கருவளையம் உள்ள இடத்தில் தடவி 15 நிமிடம் வரை ஊற வைத்து பின்பு குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவ வேண்டும். அதாவது நீங்கள் இந்த பொட்டேட்டோ ஜூஸ் தனியாக, பொட்டேட்டோ சாற்றை தனியாக எடுத்து ஒரு காட்டன், ஒயிட் காட்டன் துணியில் டிப் பண்ணி அதை வந்து கருவளையம் சுற்றி தடவி ஒரு 15 நிமிஷம் ஊற வைத்து பின்பு அதை குளிர்ந்த நீரால் முகத்தை கழுவினால் கருவளையம் போய்விடும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஈஸி தான். ஸோ பொட்டேட்டோ அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கக்கூடிய காய்கறிகளில் ஒரு வகையான காய் தான். ஸோ இந்த பொட்டேட்டோ உருளைக்கிழங்கு வந்து நமக்கு எல்லா நாட்களிலுமே கிடைக்கக்கூடியது. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய கருவளையம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எலுமிச்சை மற்றும் தக்காளி, இவை இரண்டும் நமக்கு எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு இயற்கை பொருள் தான். இதுவும் நமக்கு ரெகுலராக கிடைக்கக்கூடியது தான். இவற்றின் சாற்றை ஒன்றாக எடுத்து, அதாவது எலுமிச்சை ப்ளஸ் தக்காளி ரெண்டையும் எடுத்து, ரெண்டு ஜூஸையும் எடுத்து ஒரு நாளைக்கு 2 முறை தடவி வந்தால், தடவி ஒரு 15 மினிட்ஸ் கழித்து ஃபேஸ் வாஷ் பண்ணி வந்தோம் அப்படின்னா கருவளையம் குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக ஆண்களை விட பெண்களுக்கு கருவளையம் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய ஃபேஸ் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு அது ஒன்று. ஆண்கள் வந்து இப்போ நல்லா கலராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு கருவளையம் இருக்குன்னா அவங்களுக்கும் அது நல்லா இருக்காது. ஸோ இந்த கருவளையம் அப்படிங்கிறது இதுவும் ஒரு மிகச்சிறிய பிரச்சனை, ஆனால் இதுவும் ஒரு பிரச்சனை. இதை வந்து நீக்குவதற்கு தான் நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா தக்காளி ஜூஸை வந்து ஒரு நாளைக்கு 2 முறை சிறிது புதினா மற்றும் உப்பை சேர்த்து கலந்து குடித்து வந்தால் கருவளையங்கள் நாளடைவில் நீங்கிடும்னு சொல்கிறாங்க. இது வந்து நம்ம ஒரு ஜூஸ் மாதிரி நம்ம இதை ரெகுலராக குடித்து வந்தோம் அப்படின்னா இந்த நாளடைவில் கருவளையங்கள் குறைந்து விடும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா நிச்சயமாக இதுவும் ஒரு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் தக்காளி ஜூஸ் அப்படின்னா சொல்லலாம். தக்காளி அப்படிங்கிறது நமக்கு ஹீட்டான ஒரு ப்ராடக்ட். ஸோ நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டால் உடல் உஷ்ணம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறவங்க நீங்கள் இதை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்கிற பாயிண்ட் இது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணணும் இல்லை. இதில் ஏதாவது உங்களுக்கு தகுந்தார் மாதிரி உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, பாதாமை சிறிது பாலுடன் சேர்த்து பேஸ்ட் போல் செய்து கருவளையம் இருக்கும் இடத்தில், அதாவது பாதாமை பாலுடன் சேர்த்து பேஸ்ட் போல் செய்து கருவளையம் இருக்கும் இடத்தில் தடவி 15 நிமிடம் ஊற வைத்து பின் கழுவினால் கண்களை சுற்றி இருக்கும் கருமையான வளையம் போய்விடும். அதாவது கருவளையங்கள் போய்விடும். இதுவும் ஒரு டிப்ஸ் தான். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் பாதாம் பருப்பு அப்படிங்கும்போது நீங்கள் ஒரு 2 பீஸ் எடுத்துக்கலாம். ரொம்ப பெருசு அதிகமாக வேணாம். 2 பீஸ் எடுத்து பால் ஒரு 3-4 ஸ்பூன் நல்லா போட்டு அதை பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். சின்ன மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் அதை வந்து அப்ளை பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் கேப் விட்டு நீங்கள் அதை ஃபேஸ் வாஷ் பண்ணி வந்தீங்கன்னா, குளிர்ந்த நீரில் ஃபேஸ் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இது மாதிரி ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறது எதுவாக இருந்தாலும் குளிர்ந்த நீர், சரிங்களா? ஒரு சில்டு வாட்டரில் நீங்கள் வாஷ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அப்படி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா விரைவில் வந்து கருவளையம் குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததை பார்த்திங்கன்னா, இரவு தூங்கும் முன், நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி 2 துளிகள் விளக்கெண்ணெயை தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து வந்தால் கருவளையம் மறைந்து விடும்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ஈஸியான விஷயம், சரிங்களா? எப்படியும் தூங்க தான் போகிறோம். அப்படி தூங்கும்போது தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 ட்ராப்ஸ் விளக்கெண்ணெய் எடுத்து கண்களை சுற்றி லைட்டாக அப்ளை பண்ணி அதை அப்படியே லைட்டாக மசாஜ் தேய்ச்சி விடணும். ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, லைட்டாக தேய்ச்சி விட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நாட்கள் வர வர உங்களுக்கு கருவளையம் மறைந்து விடும், சரிங்களா? இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிக்கணும். உங்களுக்கு அது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் உங்கள் டாக்டர்ஸ்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணிக்கோங்க, சரிங்களா? நாங்கள் சொன்னதான் பண்ணணும், அதனால் இந்த ப்ராப்ளம் ஆயிடுச்சு, கண்களுக்கு பாதிப்பாயிருச்சுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. அப்படி எதுவும் இருக்காது. அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் அது முன்னாடியே வந்து டாக்டர்ஸ்கிட்ட ஒரு டிஸ்கஷன் பண்ணிவிட்டு நீங்கள் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றொரு வந்து பார்த்திங்கன்னா, 1 டீஸ்பூன் அன்னாசி பழ சாற்று, அதாவது பைனாப்பிள் ஜூஸு, சிறிது மஞ்சள் சேர்த்து, ஸோ அந்த அன்னாசி பழ சாற்றுடன் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து தினமும் கருவளையங்களை சுற்றி தடவி வந்தால் முகம் நன்கு பொலிவோடு காணப்படும்.
அதாவது கருவளையங்களை நீக்குவதற்கு இப்போ நான் ஒவ்வொரு டிப்ஸாக சொல்லிகிட்ருக்கிறேன். உங்களுக்கு இது எதில் இந்த எந்த பாயிண்ட் வந்து உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அந்த பாயிண்ட் வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று. ரெண்டாவது வந்து இந்த அன்னாசி பழ சாற்றுடன் மஞ்சள் தூள் கலந்து இது வந்து நல்லாயிருக்கும், பெண்களுக்கு ஏற்றது. ஏன்னா மஞ்சள் தூள், சரிங்களா. சில ஆண்களுக்கு அப்படிங்கும்போது மஞ்சள் தடவணும் அப்படின்னா அவங்க முடி கொட்டும், முடி வராது, முடி வளராது அப்படிம்பாங்க. கருவளையத்தில் சுற்றி முடி இல்லை, பட் இருந்தாலும் சரிங்களா. ஸோ அதனால் வந்து நாம் இந்த பாயிண்ட் வந்து ஃபீமேல்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா 2 துண்டு வெள்ளரிக்காயில் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பை 1 மணி நேரம் ஊற வைத்து, அதை ரெண்டையும் சேர்த்து 2 துண்டு வெள்ளரிக்காயில் அரை டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு அதையும் சேர்த்து அரைத்து இதை கண்களை சுற்றிலும் பூசி 4 நிமிடம் கழித்து கழுவினால் கருவளையம் மறைந்துவிடும். இது உடனே மறையுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது நீங்கள் அப்ளை பண்ண பண்ண தான் கொஞ்சம் கொஞ்சமாக மறையும். அதனால் நீங்கள் தாராளமாக மறைவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் இதை நீங்கள் வந்து தொடர்ந்து நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா விரைவில் வந்து இதற்கான மாற்றம் உங்களுக்கு தெரியும். நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டரை காட்டனில் நனைத்து, அதாவது பார்த்திங்கன்னா ரோஸ் வாட்டரை வந்து காட்டனில் நனைத்து 15 நிமிடங்கள் கண்களில் வைத்து எடுத்தால் நாளடைவில் கருவளையம் மறையும்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து ரோஸ் வாட்டரை ஒரு காட்டனில் நனைத்து 15 நிமிடங்கள் கண்களை சுற்றி இருக்கும் கருவளையங்கள் மேல் தடவும். சரிங்க, கருவளையங்கள் மேல் வைத்து எடுத்தாலும் வருது. நல்லா அப்ளை பண்ணி விட்டீங்க அப்படின்னா நாளடைவில் கருவளையம் மறையும். சரிங்களா? இதையும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக இதுவும் ஒரு ஐடியா கிடைக்கும். அதே மாதிரி டீ பேக்கை ஒரு டப்பாவில் போட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா ஒரு 1 hour 1.5 hour கழித்து குளிர வைத்த பின் அதை வைத்து கண்களின் கருவளையத்திற்கு ஒத்தடம் கொடுத்து வந்தால் நாளடைவில் கருவளையம் மறைய தொடங்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதையும் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா டீ பேக் தானே, டீ பேக் வந்து ஒரு டப்பாவில் போட்டு அதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அதை க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு அதை வந்து நீங்கள் எடுத்து கண்களினுடைய கருவளையத்தை சுற்றி அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். கருவளையம் விரைவில் வந்து மறைந்துவிடும். நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெயை பஞ்சில் தொட்டு கண்ணுக்கு அடியில் மசாஜ் செய்து வந்தால் நாளடைவில் கருவளையம் மறையும். சரிங்களா? இது ஒன்று. நெக்ஸ்ட் ஒன்று பார்த்திங்கன்னா வெள்ளரிக்காயை வெட்டி கண்ணில் வைத்து கொண்டு ஓய்வு எடுத்தால் கருவளையம் மறைய தொடங்கும். நீங்கள் நிறைய படத்துலலாம் பார்த்துருப்பீங்க, பியூட்டி பார்லரை ஃபேஷியல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அப்போ கண்களுக்கு வந்து 2 வெள்ளரி பீஸை வந்து கண்கள் மேலே வச்சுருங்க. ஸோ அப்படி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த பாயிண்ட் பிடிச்சிருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்களில் உள்ள மேக்கப்பை நீக்காமல் தூங்க செல்லக்கூடாது. மேக்கப் ரிமூவர் வைத்து முறையாக அகற்ற வேண்டும். கட்டாயமாக அகற்றிட்டு தான் படுக்கணும். அதே மாதிரி இருட்டில் செல்ஃபோன் உபயோகப்படுத்துவதும் கருவளையத்தை மேலும் அதிகப்படுத்தும். எந்த பொருளை பயன்படுத்துவதாக இருந்தாலும் கண்களுக்குள் போகாதவாறு பயன்படுத்த வேண்டும். அதனால் நீங்கள் பயன்படுத்தும் போது செல்ஃபோன் அதிகமாக பயன்படுத்துறீங்க, இருட்டில் லைட் வெளிச்சம் இல்லாமல் அதிகமாக பயன்படுத்திங்க அப்படின்னா அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் யோசிச்சுட்டு இதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணணும். ஸோ மேக்கப் பண்ணியிருந்தீங்கன்னா நைட்டில் தூங்க போகும்போது கண்டிப்பாக அதெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். உங்களுடைய மேக்கப் ரிமூவ் பண்ணிட்டு தான் தூங்கணும், சரிங்களா? இப்போ நான் அந்த சொன்ன பாயிண்ட்ஸில் எந்த பாயிண்ட் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கோ அதை மட்டும் நீங்கள் எடுத்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.